ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا.
சவுண்டு குறைக்க சொல்லுமோ?
إن الإنسان لربه لكنود، وإنه على ذلك لشهيد، وإنه لحب الخير لشديد.
பாப்பா எங்க?
أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور، إن ربهم بهم يومئذ لخبير.
பாப்பா
விரட்டி அடிக்கப்பட்ட ஷைத்தானிடமிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். மூச்சிறைத்து வேகமாக ஓடுபவற்றின் குதிரைகள் மீது சத்தியமாக, பின்னர் குளம்பை அடித்து நெருப்பு பறக்க செய்பவற்றின் மீதும், பின்னர் அதிகாலையில் விரைந்து எதிரிகள் மீது பாய்ந்து செல்பவற்றின் மீதும், மேலும் அதனால் புழுதியை கிளப்புகின்றவற்றின் மீதும், அப்பால் பகைப்படையின் மத்தியில் கூட்டமாக நுழைந்து செல்பவற்றின் மீதும் சத்தியமாக. நிச்சயமாக மனிதன் தன் இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கின்றான். அன்றியும் நிச்சயமாக அவனே இதற்கு சாட்சியாகவும் இருக்கின்றான்.
மச்சான், ஒரு மாதிரி கிளேர் அடிக்குதுல்ல, அதுக்கு என்ன ஸ்பாட் லைட் போடணுமோ?
இன்னும் நிச்சயமாக அவன் பொருளை நேசிப்பதில் அளவு கடந்து இருக்கின்றான். அவன் அறிந்து கொள்ளவில்லையா?
அந்த ஷீட்ல பிளர் அடிக்குது பாருங்க, தெரியுதா?
மண்ணறைகளிலிருந்தும் அவற்றில் உள்ளவை எழுப்பப்படும் போது, மேலும் உள்ளங்களில் உள்ளவை வெளியாக்கப்படும் போதும், நிச்சயமாக அவர்களுடைய இறைவன் அவர்களை பற்றி நன்கறிந்தவன்.
அது என்ன பண்ணுவோம் அப்போ? ஸ்பாட் லைட் போட்டாலும் வெளிச்சமா இருக்கணும்ல, அதே மாதிரி தானே இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க அதுக்கு? பேக் லைட் தருவாங்க, ஓ அப்படியா? பின் பக்கத்துல இருந்து இப்படி வர மாதிரி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له.
أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال الله تعالى: يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. கண்ணியத்துக்குரிய அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலாவின் மாபெரும் கருணையினால் சிறப்பான ஒரு கூட்டத்தில் பங்கெடுக்கக்கூடிய வாய்ப்பினை நாம் பெற்றிருக்கின்றோம். ஆரம்பத்தில் அந்த முன்னுரையிலேயே சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய வானவர்கள் இதுபோன்று அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய இடங்களுக்கு வந்து அங்கு இருக்கின்ற மக்களுக்காக துஆ செய்வதாக. அவர்களுடைய அந்த மேலான துஆக்கள் நம் அனைவருக்கும் இன்னும் அல்லாஹ்வுடைய அந்த பொருத்தம் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்துக்குரிய அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு இஸ்லாமும் கல்வியும். கொடுக்கப்பட்ட என்று சொல்லுவதை விட நான் கேட்டு வாங்கிய தலைப்பு இது இஸ்லாமும் கல்வி. இந்த தலைப்பின் கீழ் கல்வியின் சிறப்புகளை குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அந்த கல்வி எப்படி இருந்தது, அதற்கு பிறகு சில நூற்றாண்டுகள் வரை அந்த கல்வியில் முஸ்லிம்கள் எவ்வளவு சிறப்புற்றிருந்தார்கள், அந்த கல்வியின் பலனாக உலகம் மற்றவர்களெல்லாம் எந்த அளவுக்கு பயன்பெற்றார்கள் என்பது பற்றி நான் இங்கு சொல்ல வரவில்லை. அப்படி சொல்றதா நிறைய சொல்லலாம். அதாவது ஜவஹர்லால் நேரு அவர் கூட தன்னுடைய நூலில் எழுதுகிறார், இஸ்லாம் தோன்றியிருக்காவிட்டால் இன்றைக்கும் ஐரோப்பா இருளில் தான் மூழ்கி இருக்கும் என்று சொல்கிறார். அப்போ உலகத்துக்கு ஒரு ஒளியை, ஒரு சிந்தனையை, அறிவை வழங்கிய ஒரு மார்க்கமாக இஸ்லாம் இருக்கின்றது. இதில் கல்வி மிகவும் வலியுறுத்தப்பட்டதாக இருக்கின்றது. கல்வியை வலியுறுத்தி சொல்லக்கூடிய நிறைய வசனங்களை நாம் பல பயான்களிலும் கேட்டிருப்போம். இருந்தாலும் கல்வியை குறித்த நம்முடைய சிந்தனை எப்படி இருக்குது, அது சரியாக இருக்கா, நம்முடைய சிந்தனை எப்படி இருக்க வேண்டும் என்பது பற்றி ஒரு சில வார்த்தைகளை, ஒரு சில வசனங்களை கொண்டு சொல்ல நினைக்கின்றேன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, கல்வி என்று சொன்னதும் நாம உடனே என்ன சொல்லுவோம்? கல்வின்னா உலக கல்வி, மறுமை கல்வி என்று இரண்டாக பிரித்து சொல்லுவோம். அடுத்து இன்னும் சொல்லுவோம், உலக கல்வி சாதாரணம்தான், மறுமை கல்வி ரொம்ப முக்கியம்தான். பேச்சில் சொல்லுவோம், வார்த்தையில சொல்லுவோம், மறுமை கல்வி ரொம்ப முக்கியம்னு. ஆனால் அந்த மறுமை கல்விக்காக எத்தனை சதவீதம் நாம் நம்முடைய ஆற்றலை ஒதுக்கின்றோம், நேரத்தை ஒதுக்குகின்றோம்? அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்கு உரிய விஷயம் அல்ல, தெளிவாக தெரிந்த விஷயம். ஏதோ கடைசி கட்டமாக நமக்கு அது லீஸ்ட் சான்ஸ் தான் மார்க்கத்தை கற்றுக்கொள்வது என்ற நிலையில் தான் நம்முடைய சமுதாயம் இன்றைக்கு இருக்கு. ஆனால் இந்த உலக கல்வி மறுமை கல்வி என்று பிரித்து பார்ப்பது சரியா? குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் சரியா என்றால் நிச்சயமாக இல்லை. உலக கல்வி என்று சொல்லக்கூடிய நாம் பள்ளிக்கூடத்தில் சென்று கல்லூரியில் சென்று கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த கல்வி, உலகத்து பொருள்களை, இந்த உலகத்தில் உள்ள பொருள்களை எல்லாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பது பற்றிய அந்த கல்வி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலாவால் முதன் முதலில் கற்றுக் கொடுக்கப்பட்டது. அப்படி இந்த பூமியில உள்ள பொருள்களை பற்றி அவர்களுக்கு அல்லாஹு தாலா கற்றுக் கொடுத்ததன் விளைவு என்ன தெரியுமா? ஆதமுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கல்வியை பார்த்துதான் மலக்குகள் கூட, வானவர்கள் கூட அல்லாவின் மகத்துவத்தை, சிறப்பை உணர்ந்து அல்லாவை சுபஹானக, நீ தூய்மையானவன் என்று துதித்தார்கள் என்று அல்லாஹு தாலா தனது அருள்மறை திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். முதல்ல ஆரம்பத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை, ஆதமை இந்த உலகத்தில் எனது பிரதிநிதியாக படைக்க போறேன் என்று சொல்றான். பிரதிநிதின்னு சொன்னா இஷ்டப்படி செயல்படக்கூடியவர்கள், விரும்பியபடி செயல்படக்கூடிய ஒரு படைப்பாக நான் படைக்கப் போகிறேன் என்று சொன்னதும் அந்த மலக்குகள் கேட்கிறாங்க, யா அல்லாஹ், நாங்கள் நஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக வ நுகத்திஸு லக் என்று அவங்க சொல்லும்போது, நாங்கள் உன்னை துதித்துக் கொண்டிருக்கிறோம், உன்னை புகழ்ந்து கொண்டிருக்கின்றோம், உனக்கு கட்டுப்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்க ஆதம்ங்கிற அந்த படைப்பு தேவையா? தானாக விருப்பப்படி செயல்படக்கூடியவர்கள் என்று சொன்னால் அவங்க ரத்தத்தை ஓட்டக்கூடியவர்களாக, குழப்பம் செய்யக்கூடியவர்களாக எல்லாம் இருப்பாங்களே, அப்படிப்பட்ட ஒரு படைப்பு அவசியம்தானான்னு கேட்டாங்களாம். அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். 2வது அத்தியாயம் 30வது வசனத்தில் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹு தாலா இன்னி அஅலமு மா லா தஅலமூன், எனக்கு தெரியும் உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிடுறான். சொல்லிட்டு அடுத்து அல்லாஹு தாலா செய்த காரியம் வஅல்லம ஆதமல் அஸ்மாஅ குல்லஹா, ஆதமுக்கு அனைத்தையும் கற்றுக் கொடுக்கின்றான். சும்மா அரலஹும், அப்படி கற்றுக் கொடுக்கப்பட்டதை மலக்குகளுக்கு எடுத்து காமிக்கிறான், டிஸ்பிளே பண்றான். அந்த நேரத்துல தான் அந்த மலக்குகள் புரிந்து கொண்டார்களாம், ஆகா இந்த ஒரு படைப்பு, இந்த ஆதம்ங்கிற படைப்பு அவசியமா என்று கேட்டோமே, ஆனால் நமக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாம் இவருக்கு தெரிந்திருக்கிறதே என்பதை உணர்ந்து உடனடியாக அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கும் முகமாக சுபஹானக என்று சொன்னார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். சுபஹானக்கன்னா என்ன அர்த்தம்? பெரும்பாலும் தெரிந்திருக்கும். ஆனா இன்றைக்கு நம்முடைய கல்வியின் அளவு எப்படி இருக்குன்னா, முஸ்லிம்களில் பல பேருக்கு சுபஹானக்க அர்த்தம் தெரியாது, சுபஹானல்லாஹ் அர்த்தம் தெரியாது. அல்லாஹ் தாலா நம்மை பாதுகாக்கணும், நமக்கு பயனான கல்விகளை தரணும். சுபஹானக்க என்று சொன்னால் நீ தூய்மையானவன், நீ பரிசுத்தமானவன் என்று சொல்லுகிறார்கள். ஏன் இப்படி சொல்றாங்க? இந்த படைப்பு ஏன் தேவை, இதை ஏன் படைக்க போறான்னு சொல்றாங்க. ஆனா பூமியில உள்ள பொருள்களை பற்றி ஆதம் அறிந்திருக்கிறார், அவருக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு, விவரமானவர் என்று தெரிந்தவுடனே இது நம்மை விட ஒரு சிறந்த படைப்பு என்பதை அறிந்து சுபஹானக என்று உரைத்தார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றார். அதே சுபஹானக என்ற அந்த வார்த்தையை நாமும் சொல்வோம். அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். 191வது வசனத்தில் நாம் சொல்வோம் என்பதை சுட்டிக்காட்டுகின்றான். 3வது அத்தியாயம் 190வது வசனத்துல இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்த் வக்திலாஃபில் லைலி வன் நஹார் லஆயாத்தின் லிஉலில் அல்பாப். வானம் பூமி படைக்கப்பட்டிருப்பதிலும் இரவு பகலின் மாற்றங்களிலும் அறிவுடையவருக்கு அத்தாட்சிகள் இருக்கு என்று சொல்லிட்டு, அந்த அறிவுடையவர்கள் யார் என்றால் அல்லதீன, அவர்கள் யார் என்றால் எதுக்குருவன் அல்லாஹ், அவர்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள், திக்ரு செய்வார்கள். திக்ருனா ஏதோ சில வார்த்தைகளை திரும்ப திரும்ப சத்தமா உச்சரிக்கிறது அல்ல, மாறாக அல்லாஹ்வை நினைவுபடுத்துவார்கள், ரிமெம்பர் பண்ணுவாங்க. அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் வயதஃபக்கரூன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்த், வானம் பூமி படைப்புகளை பற்றி அவர்கள் சிந்திப்பார்கள், ஃபிக்ரு செய்வார்கள் என்று சொல்றான். அந்த வசனத்துல திக்ரு நினைவுகூறுதல், அல்லாஹ்வை நினைத்து பார்க்கிறது. அடுத்து ஃபிக்ரு சிந்தித்து பார்ப்பது. எதை சிந்தித்து பார்ப்பது? அல்லாஹ்வுடைய படைப்புகளை சிந்தித்து பார்ப்பார்கள். சிந்தித்து பார்த்த பிறகு என்ன தெரியுமா சொல்லுவோமா? ரப்பனா மா ஹலக் பாத்திலா, எங்கள் இரட்சகனே இவைகளை நீ வீணாக படைக்கவில்லை, சுபஹானக நீ பரிசுத்தமானவன் என்று சொல்லுவார்கள். அதாவது வானத்துல பூமியில உள்ள பொருள்களை பற்றி சிந்திக்கும் போது, சிந்திக்கும் போதுன்னா அதை பற்றி அறிவு இருந்தால் தானே சிந்திக்க முடியும். எந்த அளவுக்கு பார்க்கும் போதுதான் நாம அல்லாஹ் தாலா இதையெல்லாம் வீணா படைக்கலைங்கிறத புரிந்து கொண்டு சுபஹானக ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, இதெல்லாம் நீ வீணா படைக்கலன்னு சொல்லுவோம். அப்படி இல்லைன்னு சொன்னா இதையெல்லாம் சிந்தித்து பார்ப்பதற்கு நமக்கு அறிவு வேணும். இந்த உலகத்தில் நமக்கு முன்னாடியே சிந்தித்து அதை எழுதி வைத்தவர்கள், அதை சொல்லக்கூடியவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இதெல்லாம் உலக கல்விதான். ஆனால் அந்த உலக கல்வி அது நமக்கு நன்மை தராதுங்கிற மாதிரி நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹ் சொல்றான், இந்த உலகத்தை பற்றிய அந்த கல்வி அல்லாஹ்வை பற்றிய சிந்தனையை நமக்கு தெளிவாக்கும் என்பதாக சொல்லுகின்றார். அது மட்டுமல்லாமல் இந்த கல்வியில நாம, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு 2-3 நூற்றாண்டுகள் முஸ்லீம்கள் இந்த கல்வியிலும் மிக தெளிவாக இருந்தார்கள், உலகத்திற்கு முன்னோடிகளாக வழிகாட்டிகளாக இருந்தார்கள். ஆனா பின்னாடி மார்க்கம் வேற, உலகம் வேற, அந்த கல்வி வேற, இந்த கல்வி வேற என்று ஒரு வேறுபாட்டை உருவாக்கி விட்டதினால் என்ன ஆயிருக்கு, குர்ஆனுடைய வசனங்களுக்கு சரியான பொருள் எழுதாத, சரியான பொருள் புரியாத ஒரு நிலைமை. நான் இப்ப முதல்ல சொன்ன 3ல 190வது வசனம், இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த் வக்திலாஃபில் லைலி வன் நஹார். அந்த இஹ்திலாஃப் என்ன அர்த்தம்? அநேகமா நீங்க தர்ஜுமா பார்த்தோம்னு சொன்னா, இப்ப நம்ம தமிழ்ல 5 தர்ஜுமா, 5-6 தர்ஜுமா இருக்கு, அவைலபிளா நம்மள்ட்ட இருக்கு. அந்த 5 தர்ஜுமாக்கள்லையும் இரவு பகல் மாறி மாறி வருவது என்று தான் எழுதுறாங்க. இரவு பகலா மாறுறது, பகல் இரவாக மாறுகிறது. ஆனா ஒரே ஒரு தர்ஜுமால மட்டும் இரவு பகல் மாற்றத்தில் இஹ்திலாஃப் என்று சொல்லு அடிப்படையில் ஹலஃப மாறுவது என்று வந்தாலும் அந்த இஹ்திலாஃப் என்று சொன்னால் மாற்றம், டிஃபரன்ஸ்ங்கிற அர்த்தமும் இருக்கு. இரவையும் பகலையும் பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு தெளிவான அறிவு நமக்கு இருந்தால் இரவில் உலகம் எப்படி இருக்கிறது, அதே இடம் பகலில் எப்படி இருக்கிறது, எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது, அல்லாஹு தஆலா அந்த வித்தியாசத்தை தான் சிந்திக்கும்படியாக சொல்லுகின்றான் என்பதை உணர்ந்து இரவு பகல் மாற்றத்தில் என்று அங்கே மொழிபெயர்ப்பை செய்திருப்பார்கள், செய்திருப்போம். ஆனா நமக்கு தெரிந்ததெல்லாம் இரவு பகலா வருது, பகல் இரவா வருது, அதை மட்டுமே சிந்தித்ததினால் அந்த ஒரு அர்த்தம் இல்லாமல். அதுபோல குர்ஆன்ல அல்லாஹு தஆலா சூரா ரஹ்மான்ல அஷ்-ஷம்சு வல் கமரு பிஹுஸ்பான் என்று சொல்லுகிறான். சூரியனும் சந்திரனும் குறிப்பிட்ட கணக்கின்படி சென்று கொண்டு இருக்கு. ஆனா இன்றைக்கு நம்ம அதை அறிந்திருக்கின்றோம். அடுத்து வன் நஜ்மு வஷ்ஷஜர் யஸ்ஜுதான், நட்சத்திரங்களும் மரங்களும் அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்கின்றன. இந்த இடத்துல நட்சத்திரங்களையும் மரங்களையும் ஏன் அல்லாஹு தஆலா இந்த ஒப்பிட்டு சொல்லுகின்றான், இணையாக சொல்லுகின்றான்? அநேகமான தர்ஜுமாக்கள்ல எப்படி இருக்கும்னா, அந்த நஜ்முங்கிறதுக்கு குர்ஆன்ல மற்ற இடங்கள்ல எல்லாம் நஜ்மு நட்சத்திரமாக இருக்கும். ஆனா இந்த இடத்துல மட்டும் மரங்களும் செடி கொடிகளும் என்று மொழிபெயர்த்திருப்பாங்க.
ஒரு சிலர் நட்சத்திரம் என்று மொழிபெயர்க்கிறாங்க. ஏன் அப்படி செடி கொடின்னு அவங்க மொழிபெயர்க்கிறாங்க? அவங்களுடைய சிந்தனை எப்படி இருக்குன்னு சொன்னா, நட்சத்திரத்துக்கும் மரத்துக்கும் என்ன சம்பந்தம்? மரம் என்று சொன்னால் அதற்கு இணையாக செடி கொடிகள் தான் வர வேண்டும் என்று செடி கொடிகள்ங்கிற அந்த வார்த்தையை போட்டிருக்காங்க. ஆனால் இன்றைக்கு அறிவியல் வளர்ந்திருக்கிற காலகட்டத்தில் மரங்களுக்கும் செடி கொடிகளுக்கும் என்ன சம்பந்தம், நட்சத்திரங்களுக்கும் மரங்களுக்கும் என்ன சம்பந்தம் என்று நம்ம சிந்தித்து பார்த்தால், நீங்கள் சாதாரணமாக இந்த அல்மெட்டான்லாம் இருக்குது, அதில் நீங்கள் சர்ச் ட்ரீஸ் அண்டு ஸ்டார்ஸ்னு கொடுத்து சிமிலாரிட்டிஸ் போட்டீங்கன்னா 20க்கும் மேலான சிமிலாரிட்டிஸ் வரும். முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்கிறேன். சூரியனை விட 2-3 மடங்கு எடை கூடிய நட்சத்திரங்கள் கார்பனை உருவாக்குகின்றன. மரங்கள் கார்பனை உருவாக்குகின்றன. மரங்களுக்கு ஆரம்பம் உண்டு, அது சீடாக இருந்து வளர்ந்து அதுக்கு பிறகு அது அழிகின்றன. நட்சத்திரங்களும் அதுபோல் புதிய புதிதாக உருவாகுது, ஒரு சில லட்சம் ஆண்டுகளுக்கு பிறகு அதுவும் மறையுது என்று 20க்கும் மேற்பட்ட ஒற்றுமைகளை அங்கே குறிப்பிடுறாங்க. ஆனால் அதை பற்றி சிந்திக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த ஞாபகம் யாருக்கு வரும்? உலக கல்வியும் நாம சரியாக தெரிந்திருந்தால்தான். ஆனால் அதுபோல இன்றைக்கு பாருங்க, நம்ம செல்போன் வச்சிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த செல்போன் மக்களுக்கு பாதிப்பா நன்மையா? நான் கண்டிப்பாக சொல்வேன், அல்லாஹு தாலா தந்த ஒரு அருட்கொடை, பெரிய நியாமத்து. என்ன அருட்கொடை? இதுல 6க்கு மேற்பட்ட தமிழ் தர்ஜுமாக்கள் இருக்கு, குர்ஆனுடைய தர்ஜுமாக்கள். 20க்கு மேற்பட்ட ஆங்கில தர்ஜுமாக்கள் இருக்கு. 20க்கு மேற்பட்ட ஹதீஸ் கிதாபுகள் ஆங்கிலத்தில் இருக்கு. இன்னும் மிக அதிகமான எண்ணிக்கையில் அரபியில இருக்கு. அப்ப இவ்வளவு விஷயங்களை அல்லாஹு தாலா இன்றைக்கு நமக்கு கையில தந்திருக்கிறான்னு சொன்னா, நாம் அதை பயன்படுத்துவதற்கு எந்த அளவுக்கு முயற்சியுடையவர்களாக இருக்கிறோம்? கண்ணியத்துக்குரிய அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, நாம பெரும்பாலும் பல விஷயங்கள் குறித்து, மார்க்க விஷயங்கள் குறித்து பேசுகிறோம், சிந்திக்கிறோம். பார்த்தோம்னா தக்பீர் மேலே கட்டணுமா, கையை மேலே கட்டணுமா, விரலை அசைக்க வேண்டுமா என்ற சர்ச்சை ஒரு காலத்தில் இருந்தது. இப்போ சமீபமாக சுஜூதுக்கு போகும்போது கையை முதல்ல வைக்கிறதா, முழங்காலை முதல்ல வைப்பதா, இரண்டுக்கும் ஆதாரம் இருக்கு, ரசூலுல்லாஹ் ஹதீஸ்கள் இருக்கு. ஆனா இதெல்லாம் மிக முக்கியமான விஷயங்களாக நம்ம சிந்திக்கிறோம். ஆனா குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், வமின் ஹைது ஹரஜ்த ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம். நீங்கள் எங்கிருந்தாலும் மஸ்ஜிதுல் ஹராமின் பக்கம் உங்களுடைய முகங்களை திருப்பிக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறான். மஸ்ஜிதுல் ஹராம் காபத்துல்லா எங்க இருக்கு? இங்க எத்தனை பேர் நீங்க வீடுகளில் தொழும்போது கரெக்டா மஸ்ஜிதுல் ஹராமுடைய அந்த கிபிலாவுடைய காபத்துல்லாவுடைய திசையை அறிந்து தொழக்கூடியவங்களா இருக்கிறோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எப்பமாவது முயற்சி பண்ணியிருக்கிறீங்களா? நம்ம வீட்டில் இருந்து நம்ம தொழுகிறோம், மஸ்ஜிதுல் ஹரமை நோக்கி நாம் தொழ வேண்டும், அல்லாஹ்வுடைய கட்டளை.
அதற்கு முயற்சி பண்ணோமா? இன்றைக்கு அல்லாஹு தஆலா நமக்கு வாய்ப்பை தந்திருக்கிறான். போன்லேயே கிபிலாவுடைய திசை அறியக்கூடிய ஆப் தந்திருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் அதை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். இதற்கு முன்னாடியும் மார்க்கம் தெரிந்தவர்கள், இன்னும் ஸ்கூல்ல சரியா படித்தவர்கள், சரியா காந்தத்தை பற்றி சரியா படித்தாலே திசையை காட்டக்கூடியதாக இருக்கு. அந்த திசை காட்டியை வைத்து கபிலாவுடைய திசை நம்ம அறிய முடியும் எந்த ஒரு நிலை எது படித்தவர்களுக்கு இருக்கு. ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, மார்க்கத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டுமானால் உலகத்தை பற்றிய கல்வியும் நமக்கு அவசியமாக இருக்கு. இதையும் நாம கற்க வேண்டும். இதற்கும் நமக்கு நன்மை இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் நாம் கற்ற கல்வி எதா இருந்தாலும் சரி, ஹிஸ்டரியா இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, இப்ப சொன்னாங்க வக்ஃப் போர்டுடைய அந்த வக்ஃப் பிரச்சனையை பற்றி சொன்னாங்க. இதுல நமக்கு எத்தனை பேருக்கு அதை பத்தி தெரியும்? நிறைய பேர் ஏன் என்ன சொல்றாங்கன்னு புரியாம கேட்டுக்கிட்டு இருந்திருப்போம். ஆனா மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கு. அப்ப இது போன்ற விஷயங்களை நம்முடைய சமுதாயம் கற்று தெளிந்தால்தான் மார்க் அல்லாஹ்விடமிருந்து நன்மையை பெறக்கூடிய விஷயத்துல நாம முழுமை பெற்றவர்களாக இருக்க முடியும். இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட பயனுடைய கல்வியை அல்லாஹு தஆலா நமக்கு தர வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ, பயன் தரக்கூடிய கல்வி எனக்கு தருவாயாக கேட்கிறாங்க. அதை மட்டும் கேட்டுட்டு விட்டுறாம பயனற்ற கல்வியை விட்டும் பாதுகாப்பையும் கேட்கிறாங்க. அஊது பிக்க மின் இல்மின் லா யன்ஃபஉ, பயனளிக்கின்ற கல்வியை விட்டும் எனக்கு பாதுகாப்பை தாங்கி. ஏன்னா உலகத்துல இன்றைக்கு பார்க்கிறோம், இந்த மொபைல் எடுத்துக்கிட்டாலே இதுலேயே எத்தனையோ விஷயங்கள் நமக்கு பயனற்றதாக மட்டுமல்ல, மிகவும் பயங்கரமான விஷயம், மோசமான விஷயங்கள், அல்லாஹ்வுடைய கோபத்தை பெற்றுத்தரக்கூடிய விஷயங்களும் இன்றைக்கு நம்ம உலகத்துல பார்த்து கொண்டு இருக்கின்றோம், அதையும் கற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். நவுது பில்லா, அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். ஆக கல்வி என்று வந்தால் எங்களுக்கு இஸ்லாம் என்ன சொல்கிற, அல்லாஹ் என்ன சொல்றான், குர்ஆனை கற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மீதும் தலபு இல்மி ஃபரீலத்தன் அலா குல்லி முஸ்லிம், எல்லார் மீதும். இது ஆலிம்களா இருக்கிறவங்களுக்கு தான் கற்றுக்கொள்ளணுங்கிறது இல்லை. இஸ்லாம் வந்து அதாவது அதற்கும் நம்ம அதிகமாக அல்லாஹ்விடம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா எத்தனையோ மார்க்கங்களை பார்க்கிறோம், கல்வியை பொது உடைமையாக்கவில்லை. கல்விங்கிறது ஒரு சாராருக்கு தான். நீங்க ஒரு தாழ்த்தப்பட்டவர்களாக இருந்தால், தாழ்த்தப்பட்ட சமூகமாக இருந்தால் நீங்க கற்பது கூடாது. அப்படி கல்வியை, அந்த வேதங்களை நீங்கள் கற்றால் நாக்க விட்டனும், வேத வரிகளை காதால் கேட்டால் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊத்தணும் என்றெல்லாம் எழுதி வைக்கப்பட்ட அந்த மார்க்கங்கள்லாம் இருக்கு. நவுது பில்லா, அல்லாஹ் நம்மை பாதுகாத்தான். எப்படிப்பட்ட மார்க்கத்தில் நம்மை வாழச் செய்திருக்கின்றான்.
கல்வி கற்பது உன் மீது கடமை என்று சொல்லக்கூடிய மார்க்கத்தில் அல்லாஹு தாலா நம்மை வைத்திருக்கின்றான். அதுபோல் கண்ணியத்துக்குரிய அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அகீமுஸ் ஸலா, தொழுகையை நம் மீது கடமையாக்கின அதே அல்லாஹு தாலா அஃபலா யன்துரூன இலல் இப்லி கைஃப குலிகத் வ இலஸ் ஸமாஇ கைஃப ருஃபியாத் வ இலல் ஜிபாலி கைஃப நுசிபத் என்று ஒட்டகம் அதை பற்றி சிந்திப்பதும் வானங்களை பற்றி சிந்திப்பதும் நம் மீது கடமையாக்கி இருக்கின்றான். அதற்காக நாம் நம்முடைய அறிவை விசாலப்படுத்திக் கொள்ள வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய காலகட்டங்களில் ஒரு கல்வியை கற்க வேண்டும் என்ற ஆர்வம் அதிகமாக இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், இப்போ நம்முடைய மதரசாவிலையும் அல்ஹம்துலில்லாஹ் 26 வருஷங்களாக இது நடந்துக்கிட்டு அந்த மதரசாவை சிறப்பாக நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். நிர்வாகி, நிர்வாகியுடைய மனைவி மட்டுமல்லாமல் அவர்களுடைய பிள்ளைகளும் அதில் தங்களை மிகவும் முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாதிரி முழுமையான டெடிகேஷன், அர்ப்பணிப்பு இருந்தால்தான் சரியான கல்வியை கொடுக்க முடியும். ஏன் இதை சொல்றேன்னா, இன்றைக்கு நம்மள்கிட்ட ஒரு சிந்தனை வந்திருக்கு, ஒரு மொபைல் ஃபோன் இருந்தாலே மதரசா நடத்திட முடியும்ங்கிற மாதிரியான சிந்தனை கூட இருக்கு. ஏன்னா நிறைய பேர் நாங்கள் மதரசா ஆரம்பிச்சிருக்கோம், பாடத்தை ஆரம்பிக்கிறோம், ஆஃப்லைனில் பாடங்களை அனுப்புகிறோம் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஆனால் நாம் ஒரு விஷயத்தை கவனமாக இருக்கணும். கல்வி கற்றுக் கொடுத்தல் என்பது, பாடசாலையில் கற்றுக் கொடுத்தல் என்பது ஆசிரியருக்கும் மாணவருக்கும் இடையே அந்த கருத்து பரிமாற்றம். ஆசிரியர் கற்றுக் கொடுத்தவைகளை அடுத்து எந்த அளவுக்கு மாணவர்கள் புரிந்திருக்கின்றார்கள் என்பதை விளங்கி அதனை மறுபடி ஆசிரியர் அதற்கு மேல் கற்றுக் கொடுக்கக்கூடியவராக இருக்கணும். அது உண்மையா இருக்கக்கூடாது. அதனால அந்த மொபைல் போனை வைத்துக்கொண்டு நாங்கள் பாடம் ஆரம்பிக்கிறோங்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. அதில் முழு டெடிகேஷனோட, அதாவது முழுமையாக அதை செயல்படுத்த முடியும் என்றால் அதுபோல ஆரம்பிக்கணும். அது மாதிரி மதரசா ஆரம்பித்துட்டு அரைகுறையா அந்த பாடங்களை அரைகுறையா சொன்னோன்னு சொன்னா கற்பவர்களுக்கும் என்ன ஒரு எண்ணம் வந்துடுது, நானும் படிச்சுட்டேன், நாங்களும் மதரசால ஓதி இருக்கோம், என்ன ஓதி இருக்கிறோம், சுப்ஹானல்லாஹ் என்ன அர்த்தம், அல்ஹம்துலில்லாஹ் என்ன அர்த்தம், அல்லாஹ் அக்பர் தொழுகையில தக்பீர் கட்டுறமே, நீங்க தக்பீர் கட்டின உடனே அல்லாஹ்வோடு நீங்கள் உரையாடுகின்றீர்களே, அதில் அல்லாஹ்விடம் நீங்கள் எதை சொல்லிக் கொண்டிருக்கிறோம்? நம்ம ஓதக்கூடிய அந்த சூறாக்களுடைய அர்த்தம் தெரியுமா? நாம் அதில் கவனம் வச்சிருக்கின்றோம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, அப்ப நம்ம முழுமையாக பலனை பெற வேண்டும் என்று சொன்னால் குர்ஆனை கற்று மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக, குர்ஆனை கற்றுக் கொடுத்தல்ங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதுல பலவேறு அம்சங்கள் இருக்கு. அரசியலும் இருக்கு, பொருளாதாரம் இருக்கு, அறிவியல் இருக்குன்னு சொல்றோம். ஆனா குர்ஆனுக்கு விளக்கம் கேட்கிறாங்க யார்கிட்ட தான் போவோம்? அரபியை தேர்ந்தெடுக்கிறவங்களை மட்டும்தான் பார்க்கிறோம். ஆனா அப்படி அல்லாமல் ஆலிம்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் அவர்கள் பல துறையிலும் சிறந்தவர்களாக இருப்பதற்கு நம்முடைய சமுதாயம் முயற்சி எடுக்க வேண்டும். இங்க வந்திருப்பவர்களில் ஏதோ ஒன்று இரண்டு பேர் அதை பற்றி ஒரு சிந்தனையோடு நீங்கள் முயற்சி எடுக்கக்கூடியவர்களாக இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் மிக்க பலனுடையதாக இருக்கும் என்பதை இங்கே கூறிக்கொள்கின்றேன். அடுத்து நமது மதரசா நிர்வாகிகளுக்கும் நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ் கிட்டத்தட்ட 20 வருடங்கள் மதரசா நேரடியாக நடந்து கொண்டிருந்தது. அதற்கு பிறகு இந்த கொரோனாக்கு பிறகு ஆன்லைன்ல நடக்குது. ஆனால் அந்த ஆன்லைன்ல நடக்கும் போதும் இதுலேயும் பலன் இருக்கு. பல இடங்களிலும் உள்ளவர்களும் கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கதான் செய்யுது. ஆனாலும் நேரடியாக வகுப்புகள் அங்க வைத்து நடத்துவது, ஏன்னா நேரடியாக வைக்கும் போதுதான் மாணவர்கள், எனக்கு கற்றுத்தந்த மாணவர்கள் இங்க வந்திருக்கிறாங்க. அதாவது இந்த இயற்கை பற்றி அல்லாஹ்வுடைய படைப்பை பற்றி சிந்திக்க வேண்டும் என்று சொல்லும் போது ஒரு விஷயத்தை சொன்னேன். ஆட்டை பற்றி சொல்லும் போது இப்போ அது எப்படி படைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லும் போது நான் ஆடுக்கு அது வரைக்கும் என்ன தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆடுனா நமக்கு போல தாடை ரெண்டுலையுமே பல்லு இருக்கும்னு நினைச்சிருந்தேன். அந்த விஷயத்தை சொல்லும் போது ஒரு மாணவி சொன்னாங்க, வந்திருக்காங்க அல்ஹம்துலில்லாஹ், இல்லையா ஆடுகளுக்கு மேல் தாடையில பல்லு கிடையாதேன்னாங்க. எனக்கு ஆச்சரியம். ஏன்னா நான் இதெல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும்னு நினைக்கிறவன், பார்க்கக்கூடியவன், ஆனாலும் அதை அறியாதவனாகத்தான் அன்று வரைக்கும் இருந்தேன். அப்ப நேரடியாக நம்ம அப்படி சொல்லிக் கொடுக்கும் போது அந்த கல்வியுடைய தரம் மிக உயர்வாக இருக்கும். அதனால இன்ஷா அல்லாஹ் நம்முடைய நிர்வாகி, நம்ம மதரசா நிர்வாகம் நேரடியாகவும் மதரசாவை நடத்துவதற்கு ஆன்லைனிலே நடத்தணும், நேரடியாக நடத்தி கொண்டு அதை அப்படியே ஆன்லைன்ல என்ன செய்யலாம், டெலிகாஸ்ட் பண்ணலாம். இன்ஷா அல்லாஹ் அப்படி செய்தால் அது இந்த சமுதாயத்துக்கு மிக்க பலனுடையதாக இருக்கும். ஏன் இதை நான் நம்ம நிர்வாகிட்ட சொல்றேன்னா, அவர்கள் இது போன்ற அறிவியல் சிந்தனையையும் மாணவர்களுடைய வளர்க்கணும் என்பதில் மிக ஆர்வம் உடையவர்கள். எனக்கு தூண்டுகோலாக இருந்ததுல ஒரு ஆள், அவங்களும் ஒரு தூண்டுகோலாக அது என்ன இது என்ன என்று அதை கேட்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். இன்ஷா அல்லாஹ் அவர்களிடம் அந்த கோரிக்கையை வைக்கிறேன். நேரடியாக மதரசாவை நடத்துவதற்கும் நீங்க முயற்சி எடுக்கணும். வல்ல ரஹ்மான் அதற்கு நல்லொரு செய்வான். எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு பயனுள்ள கல்வியை நம் அனைவருக்கும் தந்து பயனற்ற கல்வியிலிருந்து நம் அனைவரையும் பாதுகாத்தருள்வானாக. இம்மையிலும் மறுமையிலும் அழகிய வாழ்வை தந்து நரக நெருப்பை விட்டும் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனா வகினா அஸாபன் நார். اللهم إنك مجيب الدعوة برحمتك يا أرحم الراحمين والحمد لله رب العالمين. اهدنا الصراط المستقيم. السلام عليكم ورحمة الله وبركاته.